Given below are 4 pictures of a cube. ஒரு 4 cube கொடுத்து which number is on the face opposite to 3 அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே 4 கனசதுரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. 3 என்ற எண்ணிற்கு எதிரே உள்ள பக்கத்தில் வரும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3ஓட ஆப்போசிட் வந்து என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது ஒரு 4 டைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த 4 டைஸையும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 டைஸை எடுத்துக்கலாம். 4 5 6 3 6 5 இந்த மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு டைஸ்லேயே இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டைஸை வச்சு நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். அதை பார்த்தீங்கன்னா இதுலேயும் 5 and 6 இருக்குது, இதுலேயும் 5 and 6 இருக்குது. இந்த மாதிரி ஒரு டைஸில் ரெண்டு நம்பர் சேமாக இருந்து ஒரு நம்பர் டிஃப்ரெண்டாக இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு டைஸில் இருக்கக்கூடிய இன்னொரு நம்பரோட ஆப்போசிட் தான் பார்த்தீங்கன்னா அந்த நம்பராக இருக்கும். இதில் 5 and 6 இருக்குது, இதுலேயும் 5 and 6 இருக்குது. அப்போ 3யோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா 4ஆக இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர்.